இந்நாகமும் அதிகாரம் முப்பத்தி ஆறு யோசிப்பின் குமாரனுடைய வம்சத்தாரில் மன்னாசையின் குமாரனாகிய மாகியருக்கு பிறந்த கீழயாத்தின் வம்ச பிதாக்களான தலைவர் சேர்ந்து மோசைக்கும் இஸ்ரேல் புத்தருடைய பிதாக்களில் தலைவராகிய பிரபுக்களுக்கு முன்பாக வந்து அவர்களை நோக்கி சீட்டு போட்டு தேசத்தை இஸ்ரேல் புத்தருக்கு சுதந்திரமாக கொடுக்கும்படி எங்கள் ஆண்டவனுக்கு கத்தர் கட்டளைட்டாரே அன்றியும் எங்கள் சகோதரனாகிய செலோபியத் செலோபியாத்தின் சுதந்திரத்தை அவன் குமாரத்திகளுக்கு கொடுக்க வேண்டும் என்றும் எங்கள் ஆண்டவனுக்கு கத்தராலே கட்டளையிடப்பட்டதே இப்படி இருக்க இவர்கள் இஸ்ரேல் புத்தருடைய வேறொரு கோத்திரத்தின் புத்தருக்கு மனைவிகளானால் அந்த குமாரத்திகளுடைய சுதந்திரம் எங்கள் பிதாக்களுடைய சுதந்திரத்திலிருந்து நீங்கி அவர்கள் உட்படுகிற கோத்திரத்தின் சுதந்திரத்தோடு சேர்ந்து போகும் இப்படி எங்கள் சுதந்திரத்துக்கு சீட்டினால் விழுந்த பங்கில் இராமல் அற்றுப்போகுமே இஸ்ரேல் புத்தருக்கு யூபிலி வருஷம் வந்தாலும் அவர்களுடைய சுதந்திரம் அவர்கள் உட்பட்டு போன கோத்திரத்தின் சுதந்திரத்தோடு சேர்ந்து போகும் இப்படி எங்கள் பிதாக்களுடைய கோத்திரத்தின் சுதந்திரத்திலிருந்து நீங்கி போகுமே என்றார்கள் அப்பொழுது மோசை கத்தருடைய கட்டளையின்படியே இஸ்ரேல் புத்தரை நோக்கி யோசேப்பு புத்திரின் கோத்திரத்தார் சொல்லுகிறது சரியே கத்தர் செலோப்பியத்தே சுலோப்பியாத்தின் குமாரத்திகளை குறித்த காரியத்தில் கட்டளையிடுகிறதாவது அவர்கள் தங்களுக்கு இஷ்டமானவர்களை விவாகம் செய்யலாம் ஆனாலும் தங்கள் பிதாவின் கோத்திர வம்சத்தாரில் மாத்திரம் அவர்கள் விவாகம் செய்ய வேண்டாம் இப்படி இஸ்ரேவெல் கோத்திரத்தார் இஸ்ரேவேல் புத்திரின் சுதந்திரம் ஒரு கோத்திரத்தை விட்டு வேறு கோத்திரத்துக்கு போகாதிருக்கும் இஸ்ரேல் புத்திரர் அவரவர் தங்கள் தங்கள் பிதாக்களுடைய கோத்திரத்தின் சுதந்திரத்திலே நிலை கொண்டிருக்க வேண்டும் இஸ்ரேல் புத்திரர் அவரவர் தங்கள் தங்கள் பிதாக்களின் சுதந்திரத்தை அனுபவிக்கும்படி இஸ்ரேல் புத்தருடைய ஒரு கோத்திரத்திலே சுதந்திரம் அடைந்திருக்கிற எந்த குமாரத்தையும் தன் பிதாவின் கோத்திர வம்சத்தாரில் ஒருவனுக்கு மனைவியாக வேண்டும் சுதந்திரமானது ஒரு கோத்திரத்தை விட்டு வேறொரு கோத்திரத்தை சேரக்கூடாது இஸ்ரேல் புத்தருடைய ஒவ்வொரு கோத்திரமும் தன் தன் சுதந்திரத்திலே நிலை கொண்டிருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறார் என்றார் கத்தர் மோசே கட்டளையிட்டபடியே செலோப்பியாத்தின் குமாரத்திகள் செய்தார்கள் செலோப்பியாத்தின் குமாரத்திகளாகிய மக்லால் திர்ஷால் ஒக்லால் மில்கால் நோவாள் என்பவர்கள் தங்கள் பிதாவின் சவருடைய புத்தரை விவாகம் பண்ணினார்கள் அவர்கள் யோசேப்பின் குமாரனாகிய மனாசே புத்திரத்தின் வம்சத்தாரை விவாகம் பண்ணினபடியா அவர்களுடைய சுதந்திரம் அவர்களுக்கு பிதாவின் வம்சமான கோத்திரத்தோடு இருந்தது எரிகோவின் அருகே யோர்தானுக்கு இப்புறத்தில் உள்ள மோவாபின் சமனான வெளிகளில் கத்தர் மோசையை கொண்டு இஸ்ரேல் புத்தருக்கு விதித்த கட்டளைகளும் நியாயங்களும் இவைகளே உபாகமும் ஒன்று சேயிர் மலை வழியாய் ஓரேபுக்கு பதினோரு நாள் பிரயாணம் தூரத்தில் உள்ள பர்னையாவிலிருந்து சூப்புக்கு எதிராகவும் பாரானுக்கும் தோப்பியலுக்கும் லாபானுக்கும் ஆசரோத்துக்கும் திசாகாபுக்கும் நடுவாகவும் இருக்கிற யோர்தானுக்கு இக்கறையான வனாந்தரத்தின் சமனான வழியிலே வந்தபோது மோசே இசுரவேலர் எல்லாரையும் நோக்கி சொன்ன வசனங்களாவன எஸ்போனில் குடியிருந்த எமோரியரின் ராஜாவாகிய சீகோனையும் எத்திரேயின் அருகே அஸ்தரோத்தில் குடியிருந்த பாசானின் ராஜாவாகிய ஓக் என்பவனையும் மோசே முறியடித்த பின்பு நாற்பதாம் வருஷம் பதினோராம் மாதம் முதல் தேதியிலே மோசை புத்தருக்கு சொல்லும்படி தனக்கு கத்தர் விதித்த யாவையும் அவர்களுக்கு சொன்னார் யோர்தானுக்கு இப்புறத்தில் இருக்கிற மோவாபின் தேசத்தில் மோசை இந்த நியாயப்பிரமாணத்தை விவரித்து காண்பிக்க தொடங்கி ஒரே நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மோடைய சொன்னது என்னவென்றால் நீங்கள் இந்த மலை அருகே தங்கியிருந்தது போதும் நீங்கள் திரும்பி பிரயாணம் புறப்பட்டு எமோரியரின் நாட்டிற்கும் அதற்கு அடுத்த எல்லா சமனான வெளிகளிலும் குன்றுகளிலும் தென் தென்திசையிலும் கடலோரத்திலும் இருக்கிற கானானேரின் தேசத்துக்கும் லீபனோனுக்கும் ஐபிராத்து நதி எனும் பெரிய நதி வரைக்கும் போங்கள் இதோ இந்த தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்தேன் நீங்கள் போய் கர்த்தர் உங்கள் புதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் அவர்களுக்கு பின்வரும் அவள் சந்ததிக்கு மானேற்று கொடுத்த அந்த தேசத்தை சுதந்திரித்து கொள்ளுங்கள் என்றார் அக்காலத்தில் நான் உங்களை நோக்கி நான் ஒருவனாக உங்கள் பாரத்தை தாங்கக்கூடாது உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை பெருக பண்ணினார் ஏதோ இந்நாளில் நீங்கள் வானத்து நட்சத்திரங்களைப் போல திரளாயிருக்கிறீர்கள் நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கலாம் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசிர்வதிப்பாராக உங்கள் வருத்தத்தையும் பிரயாசத்தையும் வழக்குகளையும் நான் ஒருவனாய் தாங்குவது எப்படி நான் உங்களுக்கு அதிபதிகளை ஏற்படுத்தும் பொருட்டு உங்கள் கோத்திரங்களில் ஞானமும் விவேகமும் அறிவும் உள்ளவர்கள் என்று பெயர் பெற்ற மனிதரை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன் நீங்கள் எனக்கு பிரதத்தனமாக நீர் செய்யச் சொன்ன காரியம் நல்லது என்றீர்கள் ஆகையால் நான் ஞானமும் அறிவும் உள்ள மனிதராகிய உங்கள் கோத்திரங்களின் பிதாக்கள் வம்ச வம்சபதிகளை வம்சாவதிகளை தெரிந்து கொண்டு அவர்கள் உங்களுக்கு தலைவராக இருக்கும்படி ஆயிரம் பேருக்கு அதிபதிகளாகும் நூறு பேருக்கு அதிபதிகளாகும் ஐம்பது பேருக்கு அதிபதிகளாகும் பத்து பேருக்கு அதிபதிகளாகவும் உங்கள் கோத்திரங்களில் அதிகாரிகளாகவும் ஏற்படுத்தி வைத்தேன் அக்காலத்தில் உங்களுடைய நியாய அதிபதிகளை நான் நோக்கி நீங்கள் உங்கள் சகோதரின் வியாச்சியங்களை கேட்டு இரு பட்சத்தாராகிய உங்கள் சகோதரருக்கும் அவரிடத்தில் தங்கும் அனீனுக்கும் நீதியின்படி தீர்ப்பு செய்யுங்கள் நியாயத்திலே ஆட்சியனையும் பாராமல் பெரியவனுக்கு செவி கொடுப்பது போல சிறியவனுக்கும் செவி கொடுக்க கடுவீர்கள் மனிதன் முகத்திற்கு பயப்படுகிறீர்களாக நியாய தீர்ப்பு தேவனுடையது உங்களுக்கு கடினமாக இருக்கும் காரியத்தை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் நான் அதை கேட்பேன் என்று சொல்லி நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் யாவையும் அக்காலத்திலே கட்டளைட்டேன் நம்முடைய தேவனாகிய கத்தர் நமக்கு கட்டளைட்டபடியே நாம் விட்டு பிரயாணம் பண்ணி எமோரியரின் மலைநாட்டிற்கு நேராக நீங்கள் கண்ட அந்த பயங்கரமான பெரிய வனாந்தர் வழி முழுவதும் நடந்து வந்து காதேஸ் பர்னையாவிலே சேர்ந்தோம் அப்பொழுது நான் உங்களை நோக்கி நம்முடைய தேவனாகிய கத்தர் நமக்கு கொடுக்கும் எமோரியரின் மலை நாடு மட்டும் வந்து சேர்ந்தீர்கள் இதோ உன் தேவனாகிய கத்தர் அந்த தேசத்தை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறார் உன் பிதாக்களுடைய தேவனாகிய கத்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்திரத்துக்கொள் பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்றேன் அப்பொழுது நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வந்து நமக்காக அந்த தேசத்தை சோதித்து பார்க்கோம் நாம் என்ன வழியாக அதில் சென்று என்ன பட்டணங்களுக்கு போகலாம் என்று நமக்கு மறு செய்தி கொண்டு வரோம் நமக்கு முன்னாக மனிதரை அனுப்புவோம் என்றீர்கள் அது எனக்கு நன்றாய்ப்பட்டது கோத்திரத்திற்கு ஒருவனாக பன்னிரண்டு மனிதரை தேர்ந்தெடுத்து அனுப்பினேன் அவர்கள் புறப்பட்டு மலைகளில் ஏறி எஸ்கோல் பள்ளத்தாக்கு மட்டும் போய் அதை வேவு பார்த்து அதேசத்து தேசத்து கனிகளில் சிலவற்றை தங்கள் கையில் எடுத்துக்கொண்டு நம்மிடத்தில் வந்து நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு கொடுக்கும் தேசம் நல்ல தேசம் என்று நிமிடத்தில் சொன்னார்கள் அப்படி இருந்தும் நீங்கள் போக மாட்டோம் என்று உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைக்கு விரோதமாக எதிர்த்து உங்கள் கூடாரங்களில் முறுமுறுத்து கர்த்தர் நம்மை வெறுத்து நம்மை அழிக்கும் முரட்டாக நம்மை எமோரியரின் கையில் ஒப்புக் கொடுக்கும்படி நம்மை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணினார் நாம் எங்கே போகலாம் அந்த ஜனங்கள் நம்மை பார்க்கலும் பலவான்களும் நெடியவர்களும் அவர்கள் பட்டணங்கள் பெரியவைகளும் வானத்தை அலாவும் மதிலுள்ளவைகளுமாய் இருக்கிறதென்றும் ஏனோக்கியரின் புத்தரையும் அங்கே கண்டோம் என்றும் நம்முடைய சவாறு சொல்லி நம்முடைய இறுதத்தை கலங்க பண்ணினார்கள் என்று சொன்னீர்கள் அப்பொழுது நான் உங்களை நோக்கி நீங்கள் கலங்காமலும் அவர்களுக்கு பயப்படாமலும் விருங்கள் உங்களுக்கு முன் செல்லும் உங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே யுகத்தில் உங்களோடு இருந்து உங்கள் கண்களுக்கு முன்பாக செய்தது எல்லாவற்றையும் போல போலவும் வனாந்திரத்தில் செய்தது போலவும் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் ஒரு மனிதன் தன் பிள்ளையை சுமந்து கொண்டு போவது போல நீங்கள் இவ்விடத்திற்கு வருகிற வரைக்கும் நடந்து வந்த வழிகள் எல்லாவற்றிலும் உங்கள் தேவனாகிய கத்தர் உங்களை சுமந்து கொண்டு வந்ததை கண்டீர்களே உங்கள் தேவனாகிய கர்த்தர் நீங்கள் பாலை இறங்கத்தக்க இடத்தை பார்க்கவும் நீங்கள் போக வேண்டிய வழியை உங்களுக்கு காட்டவும் இரவில் அக்கனியிலும் பகலில் மேகத்திலும் உங்களுக்கு மண் சென்றாரே இப்படி இருந்தும் இந்த காரியத்தில் நீங்கள் அவரை விசுவாசியாமற் போனீர்கள் ஆகையால் கர்த்தர் உங்கள் வார்த்தைகளின் சத்தத்தை கேட்டு கடும் கோபம் கொண்டு உங்கள் பிதாங்களுக்கு கொடுப்பேன் நான் ஆணையிட்ட அந்த நல்ல தேசத்தை பொல்லாத சந்ததியாராகிய மனிதர்கள் ஒருவரும் காண்பதில்லை என்றும் எப்பு நோயின் குமாரனாகிய காலை மாத்திரம் அதை காண்பான் அவன் கத்தரை உத்தமாய் பின்பற்றினபடியால் நான் அவன் மிதித்து வந்த தேசம் அவனுக்கும் அவன் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன் என்றும் ஆணையிட்டார் அன்றைய உங்கள் நிமித்தம் கத்தர் என்மேலும் கோபம் கொண்டு நீயும் அதில் பிரவேசிப்பதில்லை உனக்கு முன்பாக நிற்கிற நூனின் குமார்னாக யோசுவா அதில் பிரவேசிப்பான் அவனை திடப்படுத்து அவனே அதை சிறவெலுக்கு சுதந்திரமாக பங்கிடுவான் கொள்ளையாவார்கள் என்று நீங்கள் சொன்ன உங்கள் குழந்தைகளும் இந்நாளிலே நன்மை தீமை அறியாத உங்கள் பிள்ளைகளும் அதில் பிரவேசிப்பார்கள் அவளுக்கு அதை கொடுப்பேன் அவர்கள் அதை சுதந்திரத்து கொள்வார்கள் நீங்களோ திரும்பி கொண்டு சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் ப வனாந்தரத்துக்கு பிரயாணப்பட்டு போங்கள் என்றார் அப்பொழுது நீங்கள் எனக்கு பிரதித்திரமாக கத்தருக்கு விரோதமாக பாவம் செய்தோம் நம்முடைய தேவனாகிய எங்களுக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் நாங்கள் போய் யுத்தம் பண்ணுவோம் என்று சொல்லி நீங்கள் யாவரும் எங்கள் ஆயுதங்களை உங்கள் ஆயுதங்களை தரித்து கொண்டு மலையின் மேல் ஏற ஆயுத்தமாக இருந்தீர்கள் அப்பொழுது கத்திரனை பார்த்து நீங்கள் உங்கள் சத்திருக்களுக்கு முன்பாக முறிந்து போகாதபடிக்கு போகாமலும் யுத்தம் பண்ணாமலும் இருப்பீர்களாக நான் உங்கள் நடுவே இறேன் என்று அவர்களுக்கு சொல் என்றார் அப்படியே நான் உங்களுக்கு சொன்னேன் நீங்களோ செவி கொடாமல் கட்டளைக்கு விரோதமாக துணிந்து மலையின் மேல் ஏறினீர்கள் அந்த மலையிலே கூடியிருந்த எமோரியர் உங்களை எதிர்க்கும்படி புறப்பட்டு வந்து தேனீக்கள் துரத்துகிறது போல உங்களை துரத்தி உங்களை செய்ய தொடங்கி ஓர்மா மட்டும் முறைய முறியடித்தார்கள் நீங்கள் திரும்பி வந்து கத்தருடைய சமூகத்தில் அழுதியீர்கள் கத்தருங்கள் சத்தத்தை கேட்கவில்லை உங்களுக்கு செபிக் கொடுக்கவும் இல்லை இப்படி காதேசிலே தங்கி அங்கே வெகு நாளாக இருந்தீர்கள் உபாகமும் அதிகாரம் ரெண்டு கத்தர் எனக்கு சொல்லியபடி நாம் திரும்பி சிவந்த சமுத்திரத்திற்கு போகிற வழியா இவனாந்திரத்திற்கு பிரயாணம் பண்ணி அநேக நாள் செய நாட்டை சுற்றித் திருந்தோம் அப்பொழுது கத்தர் என்னை நோக்கி நீங்கள் இந்த மலைநாட்டை சுற்றித் திருந்து தெரிந்தது போதும் வடக்கே திரும்புங்கள் ஜனங்களுக்கு நீ கட்டளையிட வேண்டியது என்னவென்றால் செயரிலே குடியிருக்கிற ஏசாவின் புத்தரான உங்கள் சகோரன் எல்லையை கடக்கப் போகிறீர்கள் அவர்கள் உங்களுக்கு பயப்படுவார்கள் நீங்களோ மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள் அவர்களோடே போர் செய்ய வேண்டாம் அவர்கள் தேசத்திலே ஒரு அடி நிலமும் உங்களுக்கு கொடைன் மலை மலைநாட்டை ஏசாவுக்கு சுதந்திரமாக கொடுத்திருக்கிறேன் போஜன பதார்த்தங்களை அவர்கள் கையிலே பணத்திற்கு வாங்கி புசித்து தண்ணீரையும் அவர்கள் கையிலே பணத்திற்கு வாங்கி குடியுங்கள் உன் தேவனாகிய கத்தர் உன் கை கிரிகளெல்லாம் கை கிரிகளிலெல்லாம் உன்னை ஆசீர்வித்து வருகிறார் இந்த பெரிய வனாந்திர வழியாய் நடந்து போ வருகிறதை அறிவார் இந்த நாற்பது வருஷமும் உன் தேவனாகிய கத்தர் உன்னோடு இருந்தார் உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல் என்றார் அப்படியே நாம் செய்களிலே குடியிருக்கிற நம்முடைய சோரராகிய ஏசாவின் புத்தரை விட்டு புறப்பட்டு அந்தரவழி வழியாய் ஏலாத் மேலும் எசியோன் ஹேபேர் மேலும் போய் திரும்பிக் கொண்டு மோவா மனாந்தர் வழியாய் வந்தோம் அப்பொழுது கத்தரை நீ மோவாவை வருத்தப்படுத்தாமலும் அவர்களுடைய போர் செய்யாமலும் இரு அவர்கள் தேசத்தில் உனக்கு ஒன்றும் சுதந்திரமாக கொடைன் ஆர் என்னும் பட்டணத்தின் சீமையை லோத் புத்தருக்கு சுதந்திரமாக கொடுத்தேன் திருளானவர்களும் ஏனோக்கியரை போல நெடியவர்களுமான பலத்த ஜனங்களாக ஏமியர் அதில் முன்னே குடியிருந்தார்கள் அவர்களும் ஏனோக்கியரையுத்த ரட்ச ராட்சதர் என்று எண்ணப்பட்டார்கள் மோவாபியரோ அவர்களை ஏமியர் என்று சொல்லுகிறார்கள் ஓரியரும் சேயரில் முன்னே குடியிருந்தார்கள் கர்த்தர் தங்களுக்கு சுதந்திரமாக கொடுத்த தேசத்தாரை இஸ்ரேல் துரத்தினது போல ஏசாவின் புத்திரர் அந்த ஓரியரை துரத்தி அவர்களை தங்கள் முகத்திற்கு அழித்து அவர்கள் இருந்த ஸ்தானத்தில் குடியேறினார்கள் நீங்கள் எழுந்து சேரேத் ஆற்றை கடந்து போங்கள் என்று சொன்னார் அப்படியே சேரேத் ஆற்றை கடந்தோம் யுத்த மனிதரான அந்த சந்ததியெல்லாம் கத்தர் தங்களுக்கு ஆணையற்றபடியே பாளையத்தின் நடுவிலிருந்து மாண்டு போக நாம் காதேஸ் பர்னா ஏவை புறப்பட்டது முதற்கொண்டு சேரேத் ஆற்றை கடக்கு மட்டும் சென்ற காலம் முப்பத்தெட்டு வருஷமாயிற்று அவர்கள் பாளையத்தின் கடுவிலிருந்து மாண்டு ஒழிய மட்டும் கத்தரின் கை அவர்களை நிர்மூலமாக்கும்படிக்கு அவர்களுக்கு விரோதமாக இருந்தது யுத்த மனிதர் எல்லாரும் ஜனத்தின் நடுவிலிருந்து செத்து தீர்ந்த பின்பு என்னை நோக்கி நீ ஆர் பட்டணம் இருக்கிற மோவாபின் எலையை இன்றைக்கு கடந்து அம்மோன் புத்தருக்கு எதிராக சேரப் போகிறாய் நீ அவர்களை வருத்தப்படுத்தும் அவர்களுடைய போர் செய்ய வேண்டாம் அம்மோன் புத்தரின் தேசத்தில் ஒன்று உனக்கு சுதந்திரமாக கொடுன் அதை லோத் புத்தருக்கு சுதந்திரமாக கொடுத்திருக்கிறேன் அதுவும் ராட்சிதருடைய தேசமாக எண்ணப்பட்டது முற்காலத்தில் ராட்சிதர் அதில் குடியிருந்த அதிலே குடியிருந்தார்கள் அம்மோனியர் அவர்களை சம் சூமியர் என்று சொல்லுகிறார்கள் அவர்கள் திரளானவர்களும் ஏனோக்கியரை போல ஏனாக்கியரை போல நெடியவர்களுமான பலத்த ஜனங்களாக இருந்தார்கள் கர்த்தரோ சேயரில் குடியிருந்த ஏசாவின் விபத்திற்கு முன்பாக ஓரியரை அழிக்க அவர்கள் அந்த ஜனங்களை துரத்திவிட்டு அவர்கள் இருந்த ஸ்தானத்தில் இந்நாள் வரைக்கும் குடியிருக்கிறது போலவும் கப்தூரியிலிருந்து புறப்பட்ட கப்தூரியர் ஆசிரியரையும் தொடங்கி ஆசா மட்டும் குடியிருந்த ஆவியரை அழித்து அவர்கள் இருந்த ஸ்தானத்திலே குடியேறினது போலவும் கத்தர் அவர்களை இவர்களுக்கு முன்பாக அழிய பண்ண இவர்கள் அவர்களை துரத்திவிட்டு அவர்கள் இருந்த ஸ்தானத்திலே குடியேறினார்கள் நீங்கள் எழுந்து பிரயாணம் பண்ணி அர்னோன் ஆற்றை கடந்து போங்கள் எஸ்போனின் ராஜாவாகிய சீகோன் என்னும் எமோரியனையும் அவன் தேசத்தையும் உன் கையில் ஒப்புக் கொடுத்தேன் இது முதல் அதை சுதந்திரத்துக்கொள்ளும்படி அவனோடைய யுத்தம் வானத்தின் கீழ் எங்கும் உள்ள ஜனங்கள் உன் நாளை திகழும் பயமும் அடையும்படி செய்ய இன்று நான் தொடங்குவேன் அவர்கள் உன் கீர்த்தியை கேட்டு உன் நிமித்தம் நடுங்கி வேதனைப்படுவார்கள் என்றார் அப்பொழுது நான் கெதேமோத் வனாந்திரத்திலிருந்து எஸ்போன் ராஜாவாகிய சீகோரிடத்தில் சமாதான வார்த்தைகளை சொல்லும்படி ஸ்தானாபதிகளை அனுப்பி நான் உங்களுடைய தேசத்தை கடந்து போகும்படி உத்தரவுவிடும் வலதுபுறம் இடதுபுறம் வாயாமல் சாயாமல் பெரும்பாதை வழியாய் நடப்பேன் செய்யீரில் குடியிருக்கிற ஏசாவின் புத்தரும் ஆர் பட்டணத்தில் குடியிருக்கிற மோவாபியரும் எனக்கு செய்தது போல நீரும் நான் யோர்தானை கடந்து எங்கள் தேவனாகிய கத்தர் எங்களுக்கு கொடுக்கிற தேசத்தில் சேர மட்டும் எனக்கு புசிக்கு ஆகாரத்தையும் குடிக்க தண்ணீரையும் கிரையத்துக்குத்தார் நான் கால்நடையாய் கடந்து போக மாத்திரம் உத்தரவு என்று சொல்லி அனுப்பினேன் ஆனாலும் தன் தேசத்தை கடந்து போகும்படி இஸ்போனின் ராஜாவாகிய சீகோன் நமக்கு உத்தரவு கொடுக்கவில்லை இந்நாளில் இருக்கிறது போல உன் தேவனாகிய கத்தர் அவனை உன் கையிலே கையில் ஒப்புக்கொடுக்கும்படி அவன் மனதை கடினப்படுத்தி அவன் இருதயத்தை உரங்கொள்ள பண்ணியிருந்தார் அப்பொழுது கத்தர் என்னை நோக்கி இதோ சீகோனையும் அவன் தேசத்தையும் எனக்கு ஒப்புக் கொடுக்கப் போகிறேன் இது முதல் அவன் தேசத்தை வசப்படுத்தி சுதந்திரத்துக்குள் என்றார் சீகோன் தன்னுடைய எல்லா ஜனங்களோடு கூட நம்மோடு யுத்தம் பண்ண புறப்பட்டு யாகா வந்தான் அவனை நம்முடைய தேவனாகிய கத்தர் நமக்கு ஒப்புக் கொடுத்தார் நாம் அவனையும் அவன் குமாரையும் அவனுடைய சகல ஜனங்களையும் முறியடித்து அக்காலத்தில் அவனுக்கு பட்டணங்களையெல்லாம் பிடித்து சகல பட்டணங்களிலும் இருந்த ஸ்திரீ புருஷரையும் பிள்ளைகளையும் ஒருவரை மீதியாக வைக்காமல் சங்காரம் பண்ணினோம் மிருக ஜீவன்களையும் நாம் பிடித்த பட்டணங்களில் கொள்ளையடித்த பொருள்களையும் மாத்திரமே நமக்கென்று வைத்துக்கொண்டோம் அர்னோன் ஆற்றங்கரையில் இருக்கிற ஆரோபேரும் ஆற்ற ஆற்றண்டையில் இருக்கிற பட்டணம் தொடங்கி கீழயாத் வரைக்கும் நமக்கு எதிர்த்து நிற்கத்தக்க அரணிப்பான பட்டணம் இருந்ததில்லை எல்லாவற்றையும் நம்முடைய தேவனாகிய கத்தர் நமக்கு ஒப்புக் கொடுத்தார் அம்மோன் புத்தருடைய தேசத்தையும் யாப்போக் ஆற்றங்கரையில் உள்ள இடங்களையும் மலைகளில் உள்ள பட்டணங்களையும் நம்முடைய தேவனாகிய கத்தர் நமக்கு விலைக்கிற மற்ற இடங்களையும் சேராமல் விலகி போனோம் விலகி போனாய்